ஃப்ரெண்ட்ஸ், Repco வங்கியில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு அரசு வங்கியில தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20,000க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரியே வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 28 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும் தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ Repco வங்கியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜுவல் அப்ரைசர் கேட்டகரிக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்திருக்கு. ஒன்லி ஃபார் தமிழ்நாட்டு போஸ்ட்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதுக்கான Notification வந்து பாருங்கள் இங்கேயே சொல்லியிருக்காங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் Notification வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து பார்த்தோன்னா கீழேயே வந்து இருக்குது. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதை கிளிக் பண்ணி, ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துகிட்டு கரெக்டாக நீங்கள் அதை ஃபில் பண்ணி தான் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு Notification வந்து உங்களுக்கு வந்து நான் தெளிவாக வந்து சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் Repco வங்கியிலேருந்து உங்களுக்கு வந்து ஜுவல் அப்ரைசர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்லி ஃபார் தமிழ்நாடு போஸ்ட்னே கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும் தான் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் உங்களுக்கு 18 வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் மினிமம் வந்து 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. 1 இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியட் மாதிரி உங்களுக்கு வந்து கான்ட்ராக்டில் வந்து ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு பார்த்தோன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு கமிஷன் பேஸில் தான் வந்து இந்த சேலரி வந்து உங்களுக்கு இருக்க போது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 20,000க்கு மேலே தான் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு கமிஷன் பேஸில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த இதுக்கான சேலரியுமே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா எனி பிரான்ச் ஆஃப் the பேங்க்னே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது பார்த்தோன்னா எங்கே வேணாலும் இதுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். அது வந்து எந்த பிரான்ச்சில் வேணாலும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, நான் சொன்ன பார்த்தீங்களா அப்ளிகேஷன் ஃபார்ம் காமிச்சோம்ல, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதை கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து பாருங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அட்ரஸ், சென்னை அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் டேட் வந்து 28 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி, ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோல்டு ஜுவல் அப்ரைசர் பற்றி உங்களுக்கு வந்து நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா வேலிடான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அது வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணல. உங்களுக்கு ஒரு 2 மாதம் இருந்தாலும் சரி, 3 மாதம் இருந்தாலும் சரி, 6 மாதம் இருந்தாலும் சரி, ஸோ அந்த ஜுவல் இதை பற்றி உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜுவல் அப்ரைசர் கோர்ஸுமே நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இருக்குதுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.